வீரமும் விவேகமும் நிறைந்த விக்ரமாதித்தன் கதைகள் அத்தியாயம் பத்து. சாயா ரகசியம். விக்ரமாதித்தன் மீண்டும் வேதாளத்தை பிடித்து தன் தோளில் போட்டுக்கொண்டு விறுவிறுவென்று நடக்க ஆரம்பித்தார். வேதாளம் அவரை எள்ளி நகையாடியது. வேந்தே, அரண்மனையில் அரச போகங்களை அனுபவித்து மஞ்சத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில் இப்படி சுடுகாட்டில் என்னை சுமந்து கொண்டு அலைகிறாயே, இது உனக்கு தேவையா என்றது. விக்ரமாதித்தன் பதில் சொல்லவில்லை. தனது கடமையில் கண்ணாய் இருந்தான். வேதாளம் மீண்டும் ஆரம்பித்தது. விக்ரமாதித்தா, உன் நடைப்பயணத்தில் வருத்தம் தோன்றாமல் இருக்க நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொல்லிவிட்டு சொல்லத் தொடங்கியது. ஒரு ஊரில் இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். ஜெயன், விஜயன் என்பது அவர்களுடைய பெயர்களாகும். இருவரும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு அன்பு பாராட்டினர். ஒரு நாள் இருவரும் நந்தவனம் ஒன்றிற்கு சென்றிருந்தனர். அங்கே பலவிதமான மலர்கள் பூத்து குலுங்கின. அங்கிருந்த தடாகத்தில் தாமரை பூக்களும் இருந்தன. விஜயன் கேட்டான், அண்ணா, தாமரைப்பூ அழகா இல்லை ரோஜாப்பூ அழகா? அதற்கு விஜயன், தம்பி, அது அவரவர் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். பெண்கள் பெரும்பாலும் ரோஜாவைத்தான் விரும்புவர். ஏனென்றால் அவர்கள் தாமரை பூவை கூந்தலில் சூடிக்கொள்வதில்லை என்றான். உடனே விஜயன், தெய்வங்களுக்கு உவப்பானது தாமரை பூதானே என்றான். அப்பொழுது அந்த நந்தவனத்தில் அழகிய இளம்பெண் ஒருத்தியை இருவரும் பார்த்தனர். அவள் வன தேவதையோ வானத்து மோகினியோ என்னும் அளவிற்கு அழகில் ஜொலித்தாள். நந்தவனத்திற்கு அருகில்தான் அவளுடைய வீடு இருந்தது. அவளை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள இருவருமே விரும்பினர். அவளது வீட்டை சுற்றி சுற்றியே வலம் வந்து கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் பாட்டி ஒருத்தி அந்த வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்தாள். அவளிடம் சென்றனர். பாட்டி, இந்த வீட்டில் அழகான இளம் பெண் ஒருத்தி இருக்கிறாளே, அவள் யார் என்று கேட்டனர். அவள் பெயர் சாயா. அவளை இனி எப்பொழுது பார்க்கலாம்? நாளை காலையில்தான் நந்தவனம் வருவாள் என்று கூறினாள் அந்த பாட்டி. இருவரும் அவள் நினைவுடனேயே நந்தவனத்திலிருந்து கிளம்பினர். மறுநாள் காலையில் ஜெயன் முதலாவதாக விழித்து கொண்டான். தம்பியை எழுப்பாமல் தான் மட்டும் நந்தவனத்திற்கு கிளம்பிச் சென்றான். அந்த பேரழகி நந்தவனத்தில் இருந்த பூக்களை எல்லாம் ரசித்துக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் சென்று நின்றான் ஜெயன். சாயா என்றான். அவள் திரும்பினாள். என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். என் மனம் கவர்ந்தவள் நீ, உன் பெயரை நான் அறிந்து கொள்ளாமல் இருப்பேனா என்று கேட்டான் ஜெயன். அவள் அழகாக சிரித்தாள். ஜெயன் அவளிடம், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். காரணம்? நீ வனதேவதையோ வானத்து மோகினியோ என்று சொல்லும் அளவிற்கு அழகாக இருக்கிறாய் என்றான் ஜெயன். இப்பொழுதும் அவள் சிரித்தாள். உங்களுக்கு பார்வை கோளாறா? என்னை போய் பேரழகி என்கிறீர் என்றாள். எனக்கு நீ அழகிதான். எல்லாமே அழகு சாதன பொருட்களின் கைங்கரியம்தான் இது. எல்லாமே ஒப்பனைதான். ஒப்பனை நீங்கிய என் முகத்தை பார்த்தால் இப்படி பேச மாட்டீர்கள் என்றாள் அவள்.
இல்லை இல்லை, நான் நம்ப மாட்டேன். என் கவனத்தை திசை திருப்பவே நீ இப்படி சொல்கிறாய் என்றான் ஜெயன். சாயா எழுந்து கொண்டாள். அருகில் இருந்த தடாகத்திற்கு சென்றாள். தன் முகத்தை கழுவினாள். கூந்தலை கலைத்தாள். ஜெயன் நொந்து போனான். அந்த அளவிற்கு அவளது முகம் கொடூரமாக இருந்தது. பார்ப்பவர்கள் வாந்தி எடுக்க வேண்டும் போல் இருந்தது. இவளை போயா அழகி என்று நினைத்தோம் என்று ஜெயன் மனம் தடதடத்து போனான். அங்கிருந்து ஏமாற்றத்துடன் வீட்டிற்கு சென்றான். சாயா மறுபடியும் ஒப்பனை செய்து கொண்டு நந்தவனத்தில் உலவிக் கொண்டிருந்தாள். அங்கே தம்பி விஜயன் வந்தான். அவனும் தன் அண்ணனைப் போலவே அவளிடம் மையல் கொண்டு பேசினான். அவளும் அண்ண அவனிடம், அன்பரே, என் அழகு இயற்கையானது அல்ல, செயற்கையானது என்று தன் ஒப்பனைகளையெல்லாம் கலைத்து காட்டினாள். விஜயனோ, சாயா, ஒப்பனை இல்லாத உன்னுடைய முகம்தான் எனக்கு பேரழகாக தெரிகிறது. எனக்கு நீதான் பேரழகி. நான் உன்னை மணந்து கொள்ள வேண்டும் என்றான். அவன் காதலாய் பேசியது அவளுக்கும் பிடித்து போனது. அதனால் அவனை மணம் செய்து கொள்ள சம்மதித்தாள். விஜயன் உற்சாகத்துடன் வீடு திரும்பினான். அவன் சந்தோஷத்தை கண்ட ஜெயன், தம்பி, என்ன இன்று ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறாய் என்று கேட்டான். அண்ணா, நான் சாயாவை பார்த்துவிட்டு வருகிறேன். அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதி சம்மதித்து விட்டாள் என்றான். அவளையா மணக்கப் போகிறாய்? வியப்புடன் கேட்டான் ஜெயன். ஆமாம், அவளைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் உறுதியாக சொன்னான் விஜயன். அவர்கள் திருமணம் நிச்சயிக்கப்பெற்றது. சீரும் சிறப்புமாக நடந்தேறியது. விஜயனும் சாயாவும் மிகவும் இனிமையாக வாழ்க்கையை துவங்கினர். சில நாட்களிலேயே அவளது வனப்பு இன்னமும் கூடியிருந்தது. விஜயன் தன் மனைவியிடம், சாயா, உன் அழகு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறதே என்றான். அவள் புன்னகை பூத்தாள். என்னை பார்ப்பவர்கள் எல்லாம் என் அழகை பற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கின்றனர். அதன் காரணமாகவே என் வனப்பு அடிக்கடி கூடிக்கொண்டே இருக்கிறது என்றாள். நீ அன்று நான் கருப்பு, அவலட்சணம், ஒப்பனை செய்து கொண்டுள்ளேன் என்று சொன்னதெல்லாம் பொய்தானே என்றான். அன்பரே, என் அழகை விட உள்ளத்தை விரும்புபவரையே நான் இதுநாள் வரையில் தேடி வந்தேன். நீங்கள் வந்தீர்கள், நான் மணந்து கொண்டேன். வேறு என்ன சொல்ல என்றாள் அவள். அதற்கு விஜயன், சாயா, ஆண்களுக்கு செல்வம் சேர்ந்தால் அகந்தை மிகுந்தவர்களாகி விடுகிறார்கள். பெண்கள் அழகுடையவராக இருந்தால் கர்வம் மிகுந்தவர்களாகி விடுகிறார்கள். நீ உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் அழகுடையவளாக விளங்கினாய். அதனாலேயே உன்னை மனைவியாக நான் பெற்றேன். பாக்கியம் செய்தவனானேன் என்றான். அவர்கள் இல்லறம் மிகவும் சிறப்பாக இருந்தது. ஆனால் ஜெயன் தம்பி விஜயன் மீது பொறாமை கொண்டான். தம்பியை கொல்வதற்கும் திட்டம் தீட்டத் தொடங்கினான். அதனையெல்லாம் விஜயனும் புரிந்து கொண்டான். ஒரு நாள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஜெயன், உன்னை போன்ற துரோகி உலகத்தில் எவருமே கிடையாது என்றான். அதற்கு விஜயன், உன்னை போல பொறாமை பிடித்தவன் இந்த உலகில் சல்லடை போட்டு தேடினாலும் கிடைக்க மாட்டான் என்றான்.
இப்பொழுதே உன் கதையை முடிக்கிறேன் பார் என்று ஜெயன் வாளை உருவும் முன்னரே விஜயன் தன் வாளை உருவி அண்ணன் நெஞ்சில் பாய்ச்சினான். இந்த செய்தி ஊரெங்கும் பரவியது. ஒற்றுமையின் பெருமைக்கு நகரத்தாரால் போற்றப்பட்ட அண்ணன் தம்பிகள் இருவரும் சீர்குலைந்து போயினரே என்று புலம்பினர். கொலை குற்றத்திற்காக விஜயன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். வேதாளம் கதையை நிறுத்தியது. விக்ரமாதித்தரே, இந்த வழக்கில் நீங்கள் தீர்ப்பளிக்க வேண்டுமென்றால் என்ன தீர்ப்பு வழங்குவீர்கள் என்று கேட்டது. விக்ரமாதித்தன் சொன்னார், விஜயன் ஜெயனை கொன்றிருக்காவிட்டால் ஜெயன் அவனை கொன்றிருப்பான். தன்னை தற்காத்து கொள்ளவே விஜயன் தன் அண்ணனை கொல்ல வேண்டியதாகி விட்டது. அதனால் விஜயனை நான் விடுவித்து விடுவேன் என்றார். அவர் மிகச் சரியான பதிலை சொன்னதால் வேதாளம் பிடியிலிருந்து நழுவி பறந்து சென்றது. மீண்டும் தனது புளிய மரத்திற்கே போய் தலைகீழாக தொங்கியது. விக்ரமாதித்தன் வேதாளத்தை தொடர்ந்து சென்றார்.